வந்து சாம்பார் பண்ண போகிறாங்க. அன்னைக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு வேளை மூணு வேளைக்கு வரும்.
ம்.
சரியா? எதிர்பாராமல் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும்.
ம்.
இப்போ இது வந்து இப்போ யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா ஒரு தோசை வச்சு அவங்களுக்கு சாம்பார் கொடுக்கலாம். இப்படி சில வேலைகள்லாம் நீ அன்றைக்கி சொன்ன இல்லையா, அதனால தான் இப்போது ஒரு ஆளாக்கு வச்சுருக்கேன்.
ம்.
இதில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, நீ தான் செய்ய போகிற, அதனால் ஓகே.
நான் தானே செய்ய போறேன். ஆ.
இதில் ஒரு ஓம் போட்டேன் நான், ரைட்டா?
இந்த ரவுண்டு போடுறீங்களா? ஓ போட்டீங்களா?
இப்போ இதை வந்து த தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருவோம், நல்ல தண்ணி ஊற்றி.
ம். ம்.
இப்போ இதில் வந்து எங்கள் மேடம் என்ன சொன்னாங்க, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோ, அப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு எடுத்துக்கோ, அப்புறம் ஒரு முருங்கைக்காய் வந்து இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோ அப்படின்னாங்க. இது எதுக்கு இந்த மாதிரின்னு கேட்டேன் நான். அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ நான் இது வெந்த பிறகு இப்படியே எடுத்துட்டோம்னா அதுலேருந்து இந்த பல்பி மட்டும்தான் வரும், அப்புறம் பசங்களோ இல்லைன்னா வயசானவங்களோ அதை தூக்கி போட மாட்டாங்க, சாப்பிட்டே ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு இருபது
மெயினா நான் தூக்கி போட மாட்டேன்.
என்ன ஸோ அவங்களுக்காகவும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, கொஞ்சம் கறிவேப்பிலை. இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, எப்படி இருந்தாலும் அது வேலையை அது செய்யும். அப்புறம் பெருங்காயம், மஞ்சத்தூள், இதெல்லாம் வந்து அப்படியே வந்து இதில் போட சொல்லிட்டாங்க. எல்லாம் போட்டாச்சு, பெருங்காயத்தை கூட போட்டுட்டேன் நான்.
ஐயோ, பெருங்காய டப்பா
ஓகேவா? ஸோ இப்போது பெருங்காயத்தை என்ன பண்ணலாம், கொஞ்சம் எடுத்து ஓகே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடுறோம்.
டப்பாவை சேர்த்து போட்டுட்டீங்க. ம். ம்.
பாருங்கள், இப்படி கூட சமைக்கலாம், ஆனால் சாப்பிட்டெல்லாம் சமைக்கக்கூடாது, ரைட்டா?
ம்.
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்சு போட சொன்னாங்க, போட்டேன். அதுக்கப்புறம் வந்து மெயினாக சாம்பாரில் ஜீரகம் போடுங்க மறக்காமல் அப்படின்னாங்க, போட்டுட்டேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது முக்கியமான ஐட்டம் போட போடலையே அப்படின்னாங்க
ஸ்பெஷல் ஐட்டத்தை மறக்காதீங்க.
அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப முக்கியமானது சுகருக்கு, பிபிக்கு, அப்புறம் உடம்புக்கு, ஹெல்த்துக்கு, ஜீரணத்துக்கு இது வந்து ரொம்ப முக்கியம், அதை போடுங்க அப்படின்னு வெந்தயம் போடுங்கன்னாங்க. வெந்தயமும் போட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போது இவங்க அத்தனை பேரையும் வச்சு ஒரு ஒம்போதுலேருந்து பத்து விசில் கொடுக்க போகிறாங்க.
ம்.
மிச்சத்தை அவங்க வந்து உங்களுக்கு கலக்கி காட்டுவாங்க.
எல்லாம் அழகா போட்டிருக்கீங்க. மிளகாத்தூள் போட்டிங்களா?
எவ்வளோ போட்டுட்டோம்?
எவ்வளோ எடுத்திருக்கீங்க காட்டுங்க.
ஒரு ஸ்பூன் போடட்டுமா?
போடுங்க.
ஓகே. அப்புறம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா சால்ட்டு போட்டுட்டுமா? ஓகே, சால்ட்டும் போட்டுட்டேன்.
சால்ட்டு போடணும். உப்பு போட்டால் தான் இதெல்லாம் சீக்கிரமாக நல்லா வேகும்.
ரைட்டு. அப்போ ஒரு வேலை பண்ணுறேன்.
ம்
சால்ட் வந்து ஒரு
ஆ போதும்.
ஒரு ஸ்பூன் போட்டுட்டு முக்கியமாக வந்து எண்ணெய் வந்து ஒரு கால் டீஸ்பூன் நான் ஊற்றிடுறேன்.
ம் ம்
அது எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பருப்பு வந்து வெளியில் வராது விசில் வரும்பொழுது, அதுக்காக.
ம் ம்
ஓகே, இப்போ நான் லாக் பண்ணிட்டுமா? கம்ப்யூட்டர் ஜி லாக் கியா ஜாய்.
ம் ம் இன்னுமா லாக் பண்ணல, சீக்கிரம் ஆகட்டும் ஆகட்டும்.
இப்போ லாக் பண்ணிட்டு
குக்கரை மூடிட்டு ஒரு விசில் எடுத்து போட்டு
ஒம்பது விசில் அடங்கினதுக்கப்புறம் காட்டுவாங்க அவங்க எப்படி வந்திருக்குதுன்னுட்டு. நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் அவங்க செய்வாங்க.
இப்போ வரைக்கும் நான் தானே செஞ்சுருக்கேன்.
ஆமாம், இப்போது வந்து நீங்கள் சொன்னதை நான் செஞ்சுட்டேன்.
கண்டிப்பாக நம்பணும்.
ஏன்னா ஆன் பண்ண பிறகு கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, அதனால நான் இப்போ வெளியில் போகிறேன்.
போங்க, நீங்கள் போய் அங்கே வெளியில் பால்காரர் வராரா பாருங்க. வந்தாருன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து பால் வாங்குறேன். பாருங்க, இது வந்து நல்லா பருப்பு வெந்திருக்கு நல்ல இதில். இப்போ என் வீட்டுக்காரர் வந்து முருங்கைக்காய் வந்து புழியிறாரு.
இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் அது ஆறின பிறகு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்குது.
ம்
சரிங்களா? என்னடா இவர் இப்படி சொல்லி கொடுத்துட்டாரேன்னு நினைக்காதீங்க. நானும் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் வச்சிடுறேன். அதுக்குள்ளே நான் இதை மசிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இவர் கொஞ்சம் ஆறுவார்.
எவ்வளோ அழகா எல்லாம் மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு அஞ்சாறு பீன்ஸு, அப்புறம் வந்து ஒரு கேரட்டு இதை போடுவோம்.
ம்
அது போட்டாலே இது வந்து நல்லா சூப்பராகிடும். இப்போ நம்ம இந்த மத்து வந்து வாஷ் பண்ண போகிறோம். மத்து வாஷ் பண்ணியாச்சு. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி.
அப்படியே வந்து இந்த முருங்கைக்காய் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா அப்படியே அழகாக இந்த பல்பி எல்லாம் வெளில வந்துடும் முருங்கைக்காயில். இப்படி வந்துடுச்சுன்னா இதை தூக்கி போட முடியாது, உள்ளே இருக்கிற அந்த எசன்ஸை சாப்பிட்டே ஆகணும்.
ம் பொதுவாக அதாவது இவர் வந்து எப்படின்னா இவர் கடித்து சாப்பிடுவார்.
இன்னொன்று, பெங்களூரில் வந்து சாம்பார் இப்படி தாங்க பண்ணுவாங்க. நான் ஒரு சில வீடியோவும் பார்த்துருக்கேன். அவர்களை அவங்கெல்லாம் வந்து ஒரு ஹோட்டலுக்கே சாம்பாரில் இந்த மாதிரி தான் போடுவாங்க. கல்யாண சாம்பாருக்கு இப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ரைட்டுங்களா? இப்போது வந்து முக்கியமாக கை அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா சாம்பார் கெட்டுடும். இதுக்கப்புறம் இவங்க வந்து மேடம் வந்து இப்போ தாளித்து கொட்டுவாங்க. நான் வந்து அது கிட்ட போக மாட்டேன் இப்போ. இல்லை, அவனும் பண்ணல.
இப்போ வந்து வா வாட்டர் மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கலரியாச்சு.
இன்னும் தண்ணி ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்க்க போகிறோம்.
சேர்க்கணும்.
ஆக்சுவலி என்ன சேர்க்க போகிறோம்னா தண்ணி வந்து புளி தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை வந்து ஒரு கொதி வரணும். கொதி வந்த பிறகு தான் நம்ம வந்து தாளித்து கொட்டணும். கொதி வந்த பிறகு இந்த சாம்பார் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம தாளித்து கொட்டி கலரி நம்ம டேஸ்ட் பார்த்துட வேண்டியது தான். இப்போ வந்து புளி கரைச்சி விட்டாச்சு. இவர் வந்து உப்பு காரம் செக் பண்ணுறாரு.
உப்பு வேணும், காரமும் வேணும்.
உப்பும் வேணும் காரமும் வேணுமா? நல்லா காரம் போட்டோன்னா அப்போ நல்லா கொதிக்கணும்ல.
ஆமாம் ஆமாம்.
இது ரொம்ப நல்லா கொதிக்கணும்.
நல்ல ஒரு நல்ல ஒரு கொதி வந்த பிறகு சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வைப்போம்.
ம்
வச்சு இன்னும் கொஞ்சம் இப்போ தண்ணி ஊற்றுவேன்.
ஏன்னா ஒரு டம்ளர் பருப்பு போட்டதுக்கு நம்ம வந்து தண்ணி அது கேட்கும் ஆக்சுவலி. இப்போ வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோமா, மொத்தமாக மூணு டம்ளர் போட்டால்
மூணு டம்ளர் மொத்தம். ஸோ இப்போ வந்து இதை ஹையில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா ஒரு மிக்சிங் கொடுங்க.
ம் பூரேமா பூரே
பர்ஃபெக்டாக இருக்குது.
பர்ஃபெக்டாக இருக்குதா?
இப்போ உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு சாம்பார் பொடி வேணும்னா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இவங்களுக்கு சக்தி சாம்பார் மசாலா போட சொல்லியிருக்கேன். தேவைன்னா போட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு நிஜமாவே.
இப்போ நீங்கள் போட்ட காரப்பொடி வந்து மல்லி மிளகாய் தூள் நம்ம இவங்க மிக்ஸ்டு நாத்தனார் கொடுத்தாங்களே தானே?
மிக்ஸ். ஆமாம், not not seven கொடுத்தது தான்.
Not not seven இல்லை, உங்கள் அக்கா.
ம்
ஸோ இது கொஞ்சம் கொதி வரட்டும்.
போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும். சரிங்களா? இது வந்து ஒரு டீஸ்பூன் இது.
சாக்கு சாக்கு.
ஓகே, உங்களுக்கு
எனக்கு அந்த பக்கம் தான் கேமரா வைக்கணும். உங்கள் கை நிறைய மறைக்குது.
இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இது கொதிக்க வரும்போது நான் எஸ்கேப் ஆகிடுவேன்.
இன்றைக்கி நான் இன்னைக்கு சடன் பிளானு, இது வீடியோ எடுக்கிறதா ஒரு பிளானே இல்லை. அதனால் நம்ம கையிலேயே வச்சு எடுக்கிறோம்.
ரைட்டு, இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பக்கம் இது
ஹையில் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும்.
கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும், இன்னொரு பக்கம் தாளிப்பு காமிச்சிருங்க. அங்கே தாளிப்பு பண்ணிடுங்க.
இப்போ வந்து குழிக்கரண்டி தாளிப்புக்கு வச்சுருக்கேன்.
அது
அதுக்கு வந்து நான் இப்போ அரை ஹாஃப் ஆனியன் இதை கட் பண்ணி மீதி ஹாஃப் ஆனியனு, அப்புறம் வந்து தாளிப்பு வடகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு சீரகம் போட்டுட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் போட்டுட்டு அப்புறம் தான் தாளிப்பு வடகம் போடுவோம்.
கருவேப்பிலெல்லாம் போட்டு இது போடுறேன்.
இது கொஞ்சம் புகை வரும்னு நினைக்கிறேன், நீங்கள் நகர்ந்துக்கோங்க.
நான் கிட்ட வரல, நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து சிம்மில் வச்சு
இந்த ஆயில் ஊற்றுங்க.
ஆயில் வந்து ஒரு ஒன்றே கால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும்.
ம்,
இப்போ இதை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கடுகு
கடுகு வெடிக்கணும். இப்போ இப்போதான் பொ பொரிய ஆரம்பிச்சிருக்கு.
கடுகு போட்டுட்டாங்க. அடுத்தது
பொரியறதா?
கடுகுல வந்து
ஏன் வெடிக்கவே?
ரீசண்டாக ஒரு விஷயம் நான் படித்தேன், சயனைடு இருக்காம், அது வந்து விஷம் முறுக்கியாம்.
ம், ராசா பால் வாங்கணுமா?
வாங்கலாம் வாங்கலாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்
ஹாஃப் லிட்டர் நம்ம நம்ம ஸ்ட்ரீட்டுக்கா வந்திருக்காரு. சரி, இப்போ வெடிச்சிருச்சு.
ரைட்.
கடுகு உளுத்தம்பருப்பு
அது போடு ஃபஸ்ட்டு வெங்காயம் போடு, வெங்காயம் போடுங்க. எஸ், மிச்சம் அப்படியே தள்ளி விடுங்க. அதில் கையில் வச்சு
அதான் சொன்னேன்ல, இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சீரகம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டோம். சரியா? இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் இது ஆகணும்.
ஒரு ஐம்பது பர்சன்ட் கண்ணாடி பதம் வரணும், மிரர் ஃபார்மேஷனுக்கு வரணும் அது.
ஆமாம், ம், அது வந்துருச்சுன்னா
அடுத்தது வந்து அதில் வடகம் போடலாம்.
வடகம் போட்டுடலாம்.
போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அப்படியே அந்த சாம்பாரில் போட்டுற வேண்டியது தான்.
அவர் தான் வந்திருக்காரு போல, நீங்க போய் பாருங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு வடகம் போடுங்க எப்போவுமே. ஏன்னா ஆல்ரெடி வந்து வடகம் வந்து வதக்கி இருப்பாங்க, தீஞ்சிரும் அது. நல்லா ஒரு மிக்ஸ் கொடு அப் அண்ட் டவுன். இப்போ அப்படியே கூடவே வந்து அந்த ஸ்பூனை வச்சு அந்த இதில் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, அவ்வளோதாங்க, சாம்பார் தாளிச்சிட்டாங்க. ரைட்டு, இப்போது இது டாப்பிங் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
அது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
கொஞ்சம் போட போகிறோம்.
இப்போ வந்து கொத்தமல்லி டேஸ்ட்டுக்கு போட்டாச்சு.
சூப்பர், அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னுட்டு. டேஸ்ட்டு சும்மா அள்ளும் நிஜமாக. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, ரைஸு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ரொட்டிக்கு கூட போட்டுக்கலாம். ரொட்டி, களி, நீங்கள் வந்து ராகி முத்தை எல்லாம் பண்ணுறீங்கல்ல, அதுக்கெல்லாம் போடலாம்.
களிக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.